Hello guys, welcome back to Chennai boys. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே அதுவுமா எங்கள் வீட்டில் எப்போவுமே ஸ்பெஷல் தான் கைஸ். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, இதோ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, வாத்து கறி தான் கைஸ் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். கைஸ், இப்போ என்னடா கையில் வந்து தலையை வச்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாடியை தீச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தலையை தீக்க போகிறோம் கைஸ். சித்தப்பா, இந்த தலையை தீக்க சொன்னாங்க.
இது மட்டும்
இங்கே வைக்கட்டா வைக்கட்டா?
கடாயில் ஆல்ரெடி ரோஸ்டட்.
வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணியாச்சு பாருங்க.
இது கல்லீரல்.
கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வாத்து வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து வாத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வாத்து இருந்தால் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க கைஸ்.